சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட்ல கானா வினோத் அவர்களுக்கு பயங்கரமான கைத்தட்டல் போலியா. கானா வினோத்துக்கு மட்டும் இல்ல, திவ்யா அவர்களுக்குமே பயங்கரமான கைத்தட்டல் கிடைச்சிருக்கு போல. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ஜெயிலுக்கு டிசர்வ் ஆன ஆள் கிடையாது. அந்த ஜெயிலுக்கு வேற ரெண்டு பேர் தான் கண்டிப்பா போயிருக்கணும். ஆனா இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி உள்ள லாக் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஒஸ்ட் பர்ஃபார்மரே கிடையாது. முக்கியமா திவ்யா அவர்கள்லாம் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வரவே மாட்டாங்க. ஏன்னா திவ்யாவை விட மோசமா பண்ண ஆள் தான் சபரியும் சாண்ட்ராவும். அவங்க ரெண்டு பேரும் பெஸ்டா போட்டுட்டு திவ்யா அவர்களை ஒஸ்டா போட்டது சத்தியமா என்னால ஏத்துக்க முடியல. அந்த விஷயத்தை வீட்டுக்குள்ள இருக்க திவ்யாவாலே ஏத்துக்க முடியல. அவங்க நேத்து ரொம்பவே புலம்பிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நான் வீட்டுக்கு போறேன், என்னால முடியல, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி கேம் ஆடுறாங்க, என்னால முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு புலம்பிருப்பாங்க. சோ அந்த விஷயத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சம் மனசை தேத்துற மாதிரி இன்னைக்கு பயங்கரமான கைத்தட்டல் கொடுத்துருக்காங்க போல. சோ கானா வினோத்துக்கும் கைத்தட்டல் கிடைச்சிருக்கு. ஏன்னா கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல, நல்லா தான் பண்ணாப்ல. ஒரு சில இடங்களில் மிஸ்டேக் இருந்து, பட் அந்த ஜெயிலுக்கு டிசர்வ் கிடையாது. அந்த ஜெயிலுக்கு கண்டிப்பா டிசர்வ் கிடையாது. ஏன்னா அந்த மனுஷன் கொடுக்கப்பட்ட கேரக்டர் நிறைய இடத்துல சூப்பரா பண்ணாப்ல, டிஆர் மாதிரியே ஃபன் பண்ணாப்ல, கவுண்டர் அடிச்சாப்ல, ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா வீட்டுக்குள்ள அவங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னே தெரியாம ஒரு சில பேர்லாம் சுத்திட்டு இருந்தாங்க. அந்த ஆட்கள்லாம் ஜெயில இல்லாம வெளியே போனது என்னால ஏத்துக்க முடியல. சோ அந்த விஷயங்கள்னால இன்னைக்கு அவங்களுக்கு பயங்கரமான பாராட்டுகள் கிடைச்சிருக்கு போல. எனக்கு தெரிஞ்சு சேதனை நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுத்திருப்பான்னு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம நாளைக்கான எபிசோட்ல பிரஜன் அவர்கள் எவிக் பண்றதா நியூஸ் வந்திருக்கு. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். சோ பிரஜன் எவிக்ஷன் எதுக்கு அப்படிங்கிறது என்னால இப்போ வரைக்கும் கெஸ் பண்ண முடியல. பட் சேனல் சொல்லிட்டே இருந்தாங்க, ஒரு டிஆர்பி எவிக்ஷன் பண்றோம், டிஆர்பி எவிக்ஷன் பண்றோம், ஒரு சில ஆட்டத்தை மாத்துறதுக்கு ஒரு சில பேரை எவிக் பண்ண போறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஆட்டத்தை மாத்துறங்க பாருல, ஆட்டத்தை அழிக்கிற மாதிரி ஒரு எவிக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த எவிக்ஷன் எதுக்குன்னு எனக்கு சத்தியமா புரியல. பட் அந்த எவிக்ஷன் என்ன பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அன்ஃபேரா நான் பாக்குறேன். ஏன்னா பிரஜனை விட மோசமான போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ள இருக்காங்க. முக்கியமா நம்ம எஃப்ஜே சொல்லலாம். எஃப்ஜே எல்லாம் என்ன பொறுத்தவரைக்கும் கடந்த மூணு வாரங்களா கண்டென்ட்டே கொடுக்கல. அவங்களாம் எதுக்கு காப்பாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு சுத்தமா தெரியல. அதை பத்தி நம்ம கொஞ்சம் ஃபுல்லா பேசலாம். ஏன்னா எனக்கே கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. இந்த வாரம் பிரச்சனை நல்லாவே கேம் ஆடினாப்ல, சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணாப்ல. பட் அந்த மனுஷனை தூக்கி வெளியே போட்டது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம பேசலாம். அடுத்ததா இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பெருசா எல்லாம் கண்டென்ட் இல்ல ப்ரோ, சிம்பிள் தான். ஒரே ஒரு content, bucket Ramya, Ramya bucket, bucket Ramya, Ramya bucket இப்படிங்கிற கண்டென்ட் வச்சு தான் மொத்த எபிசோட முடிக்கிறாங்க போல. ஏன்னா ரம்யா அவர்கள் அவங்களுக்கான தப்பை ஒத்துக்க மாட்டேங்காங்க போல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் தெரியாம பண்ணிட்டேன், இப்படிலாம் பண்ண கூட எனக்கு தெரியாது, நான் தெரியாம தான் பண்ணேன், நான் வந்து என்னோட டீம்மேட்ஸ் எல்லாம் சொன்னனால மட்டும் தான் பண்ணேன், மத்தபடி எனக்கு தெரியாது அப்படின்னு மாதிரி தெரியாது கேம் ஆடி இருக்காங்க போல. அதனால தான் சேதனை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கானா வினோத் அவர்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா மக்கள் வந்து பயங்கரமான கைத்தட்டல் கொடுத்திருக்காங்க போல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த வாரத்துக்கு நான் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி ஜெயில தூக்கி போட்டு அடைச்சிட்டாங்க. அந்த மனுஷன் ஒரு மாதிரி சேட் ஆயிட்டாப்ல. நான் என்னடா ஒஸ்ட் பர்ஃபார்மரடா, போன வாரமும் இதே மாதிரி தான் குத்தி அனுப்புனீங்க, போன வாரமும் நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன், அப்பமும் எஃப்ஜி வந்து கள்ளத்தனமா தூக்கிட்டு போயிட்டான், இந்த வாரமும் பெஸ்ட் கொடுத்து பண்ணேன், இந்த வாரமும் தூக்கிட்டு போயிட்டீங்க, அப்ப நான் வாரம் வாரம் எதுக்குடா உழைப்பு போடணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் உண்மையாவே சேட் ஆயிட்டாப்ல. நம்ம வினோத்தை மட்டும் இல்ல, திவ்யா அவர்களுமே பயங்கரமா சேட் ஆயிட்டாங்க. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் திவ்யா இந்த வாரம் சூப்பரா பண்ணியிருந்தாங்க ப்ரோ. ஏன்னா அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த நகையை காப்பாற்றணும். ஸோ நகையை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பா டீம்ல முழிச்சு உட்காந்து ஆகணும். நிறைய பேர் தூங்கும் போதும் நம்ம திவ்யா அவர்கள் ஒரு நாள் ஃபுல்லா முழிச்சு உட்காந்து நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் வேற லெவலு. அவ்வளோ பண்ணியும் சொந்த டீமே கை விட்டது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமாயிடுச்சு. கை விட்டது மட்டும் இல்லாம அந்த ஜெயிலுக்குள்ளே ஹோல்ட் ஆனாங்க தெரியுமா, அது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அந்த ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லாம ஆப்போசிட் டீம் ஆட்கள் உடனே அவங்க மாத்தி மாத்தி ஓட்டுகளை போட்டு டப்புன்னு இந்த ஜெயிலை விட்டு வெளியே போயிட்டாங்க. சில கடைசி வரைக்கும் அவங்க உள்ள மாட்டியிருந்தனால அவங்க ரெண்டு விதமா கோவப்பட்டாங்க. ஒன்னு, நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், நல்லா பர்ஃபார்ம் பண்ணியும் நீங்க என்ன பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல போடல. அதுக்கு அடுத்ததா சரி ஓகே ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்குள்ள வந்துட்டேன், ஆனா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்குள்ள வந்தும் இங்க எனக்கு சப்போர்ட் கிடைக்கலையே, இங்க ஒரு குரூப்பிசத்தை பண்ணி அவங்க பாட்டு வெளியே போயிட்டாங்களே, அப்ப இதுதான் கேமா, அப்ப இங்க வந்து உண்மையான உழைப்பு போடுற யாருக்குமே மரியாதை கிடைக்காதான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. நேற்று நைட்லாம் சொல்லிட்டாங்க நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் போய் கெஞ்சிட்டு இருந்தாங்க, என்ன வீட்டுக்கு கொடுங்க வீட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்ல, காலையில இருந்து லைவ் பார்க்கும்போது கொஞ்சம் ஆக்டிவா சுத்திட்டு இருக்காங்க. நாளைக்கு அந்த ஆக்டிவும் காணாம போயிடும். ஏன்னா அவங்க அண்ணன் வந்து ஆக்டிவா பைக் எடுத்துட்டு வெளியே போறாப்ல, அதான் நம்ம பிரஜன் அவர்கள் வீட்டுக்கு போறாப்ல, என்னென்ன நடக்க போதோ. அடுத்ததா வினோத் அவர்களுக்கும் நல்ல ஒரு கைத்தட்டல்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா வினோத்தை பொறுத்த வரைக்குமே அவருக்கான கேரக்டரை சூப்பரா பண்ணியிருந்தாப்ல. ஒரு சில இடங்களை வெளியே வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணாப்ல, அதுக்கு தான் இன்னைக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்ததா கேள்விப்பட்டேன். பட் இங்க இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன், எவ்வளவு விஷயங்கள் எபிசோட்ல வரும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா போன வாரமும் சேம் இதே மாதிரி கானா வினோத் விஜே பார் இவங்களுக்கெல்லாம் பயங்கர கைத்தட்டல் வந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அதை அப்படியே எபிசோட்ல கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வரலன்னா என்கிட்ட கேட்கக்கூடாது. இன்னைக்கு வந்து அவங்க எந்திக்கும் போது கைத்தட்டல் வரல, எந்திக்கிறாங்க கைத்தட்டல் இல்லாத மாதிரி கட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அது எடிட்டிங் டீமுக்கான பிரச்சனை. என்கிட்ட வந்து கேட்ட என்ன போட்டு கும்மக்கூடாது கைஸ், கைத்தட்டல் வந்திருக்கு, போனவங்க கைத்தட்டல் கொடுத்துருக்காங்க, அதை நான் அவங்க கிட்ட சொல்றேன். ஸோ பயங்கரமான கைத்தட்டல் கானா வினோத்துக்குமே பயங்கரமான கைத்தட்டல் போல. அண்ட் நல்ல ஒரு அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உள்ள வார்த்தைகள்லாம் விட்டார்ல, அப்பப்போ கோவப்பட்டு ஒரு மாதிரி என்ன மொக்க கேம் வா வந்து தனியாக பேசி வைக்க என்ன அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரிலாம் இது பண்ணார்ல, அதை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க போல. அதை சின்னதாக அட்ரஸ் பண்ணி அட்வைஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது எபிசோட்ல வராதுன்னு தான் எனக்கு தோணுது. அப்படி எபிசோட்ல வந்துச்சுன்னா லக்கு, வரலன்னா ஒன்றும் பண்றதுக்கு அவ்வளவுதான். அடுத்த கட்டமா நாளைக்கு பிரஜன் அவர்களை எவிக்ட் பண்றாங்களே, அந்த எவிக்ஷன் என்ன பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனை நான் பாக்குறேன். பிரஜன் இந்த வாரம் கேம் ஆட ஆரம்பிச்சிருக்காப்ல, வீட்டுக்குள்ள தைரியமா சண்டை போடுறாப்ல, தைரியமா எல்லாருமே ஆப்போசிட் பண்றாப்ல. அது சாண்ட்ராவா இருந்தாலும் சரி திவ்யாவா இருந்தாலும் சரி எல்லாருக்கும் ஆப்போசிட் இந்த மனுஷன் பேசுறாப்ல. பட் வீட்டுக்குள்ள பல பேர் அப்படி பண்ண மாட்டேங்காங்க. பல பேர் வீட்டுக்குள்ள பிடிச்சவங்களுக்கு ஆப்போசிட்டா பேச மாட்டேங்காங்க. அதுல பிரஜன் எவ்வளவோ பரவாயில்ல நான் பாக்குறேன். நான் கவனிச்ச அந்த டாஸ்க்ல சாண்ட்ரா ஆப்போசிட்ல வரும்போது சாண்ட்ரா கிட்டே சண்டை போட்டாப்ல, இது கேம் நீ தூரப்போ தேவையில்லாம உள்ள வராதுன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் சாண்ட்ரா கிட்டே சண்டை போட்டாப்ல. அது மட்டும் இல்லாம நேத்து பார்த்திருப்பீங்க திவ்யா ஏதோ சொன்னதுக்கு திவ்யா கிட்டே சண்டை போயிருப்பாப்ல. ஸோ இந்த மாதிரி அந்த மனுஷன் தப்புனா சண்டைக்கு போயிடுறாரு. அவரை காப்பாத்திக்கிறதுக்கு யாருக்கிட்ட வேணா சண்டைக்கு போக ரெடியா தான் இருக்காரு. அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் அந்த மனுஷனோட எவிக்ஷன் வந்து ஒரு அன்ஃபேரா தான் நான் பாக்குறேன். ஏன்னா எஃப்ஜே எல்லாம் கடந்த மூணு வாரங்களா ஒரு மண்ணே மண்ணல, ஒரு ஆணையும் பிடுங்களா, அவன் சும்மா சுத்திட்டு இருக்கான் ப்ரோ. கெட்டி பிடிக்கிறதுக்குனே ஒருத்தனை வீட்டுக்குள்ள தூக்கி போட்டிருக்காங்க. சும்மா கெட்டி பிடிச்சி சுத்துப்பா, யார் சேடா இருந்தாலும் அங்க போய் மீன் வலை விரிச்ச மாதிரி விரிச்சு போய் கட்டி பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு சும்மா அனுப்பி விட்டுருக்காங்க போல. அந்த மனுஷன் கெட்டி பிடிச்சி சுத்திட்டு இருக்கான், எதையுமே பண்ண மாட்டேங்கான். அவனை எதுக்கு சேவ் பண்றாங்கன்னு தெரியல, சுபிக்ஷாவை எதுக்கு சேவ் பண்றாங்கன்னு தெரியல. சுபிக்ஷா ஓகே இந்த வாரம் ஏதோ பண்ணிட்டாங்க, இந்த டாஸ்க்ல ஓடி கீடி நெக்லஸ் எடுத்தது அண்ட் டெய்லி டாஸ்க்ல நல்லா பண்ணாங்க, எல்லாம் ஓகே தான். இருந்தாலும் ஓட்டுகள் இல்லையப்பா.
ஓட்டுகள் இல்லை, வரப்போகிற நாட்களில் நல்லா கண்டென்ட் கொடுப்பாங்களா, இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கணும். பட் ஏன் சுபிக்ஷா சேவ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. சிம்பிளாக சொல்ல போனால் இவங்க ரொம்ப தெளிவாக ஸ்கிரிப்ட் படி கொண்டு போகிறாங்க. யார் யாரை எவிக் பண்ணால் டிஆர்பி கிடைக்கும், யார் யாரை எவிக் பண்ணால் அடுத்தடுத்த வாரங்கள் கேம் நல்லாயிருக்கும், யாரை வீட்டுக்குள்ள வச்சுருந்தா போக போக நல்லாயிருக்கும், எல்லா விஷயத்தையும் ஸ்கெட்ச் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் எனக்கு தெரிஞ்சு ரம்யாலாம் ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடியே வெளியே போக வேண்டியவே. ஆனால் ரம்யாவை இன்னும் உள்ளத்துக்கு வச்சிருக்காங்க, ரம்யாவை இன்னும் காப்பாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு வாரங்கள் காப்பாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேரெக்டாக ஃபேமிலி ரவுண்டில் வந்து நிற்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி ரவுண்டுக்காக ரம்யா, சுபிக்ஷா இந்த மாதிரி ஆட்களை காப்பாற்றி வச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அப்போ வரப்போகிற வாரம் எனக்கு தெரிஞ்சு நம்ம பலியாடு வியானா தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வியானாவை தான் பலி கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் பிரச்சனை கம்பேர் பண்ணும்போது வீட்டுக்குள்ளே நான் இந்த டாஸ்கில் கொஞ்சம் பார்க்கும்போது எஃப்ஜே எல்லாம் கடும் மொக்க, எஃப்ஜே எல்லாம் ஒன்றுமே பண்ணல, சாண்ட்ராவே ஒன்றும் பண்ணலப்பா பிரச்சனை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் சாண்ட்ராவை காப்பாற்றிட்டு எதுக்கு பிரச்சனை தூக்குறாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எனக்கு டவுட்டாக இருக்குது. இது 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 என்ன வகையான கேம் மாடுலேஷனே தெரியல. இப்போ இப்போ பிரச்சனை எடுத்தனால இப்போ சாண்ட்ராக்கான கேம் எங்கே எவால்வ் ஆகும், எப்படி மேலே ஏறி வரும், அது சுத்தமாக எனக்கு ஐடியா இல்லை. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் அந்த பக்கெட் மேட்டரில் வியானா அண்ட் நம்ம ரம்யா ரெண்டு பேரை போட்டு சேதனை உரி உரின்னு உரிக்கிறாங்க போல. அதில் நம்ம ரம்யா தான் கொஞ்சம் ஓவரா சீன் போட்டுருக்காங்க, கொஞ்சம் நாடகம் ஆடி இருக்காங்க போல. உடம்பு சரியில்லை, பேச வராது, இவ்வளோ தான் இது, நான் இப்படி தான் பண்ணேன், இதை தான் பண்ணேன், நான் கரெக்டாக தான் பண்ணேன் அப்படின்னு மாதிரி ஒரு நாடகத்தை போட்டிருக்காங்க. அங்கே தான் சேதனை கடுப்பாய் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க போல. உடனே மேடம் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டு சீனை தான் போட்டிருக்காங்க. பட் வெளியெல்லாம் எடுக்க மாட்டாங்க கைஸ், வெளியெல்லாம் வர வாய்ப்பே கிடையாது, கேட்டை பூட்டிடுவாங்க. சும்மா அப்படி ஒரு பயம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ரோஸ்ட்டை கொடுத்து உட்கார வச்சிருவாங்க. பட் என்ன எனக்கு என்னன்னா இவ்வளோ பெரிய எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்கல்ல, பார்வாகட்டும், வியானாவாகட்டும், ரம்யாவாகட்டும், இந்த மூணு பேரும் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்க. இவ்வளோ பெரிய எக்ஸ்போஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகும். வீட்டுக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து ஆப்போசிட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதில் பாரு கூட எப்படி தப்பிச்சிருவாங்க, அவங்க எவ்வளோ அடி வாங்கினாலும் தப்பிச்சு போயிட்டு இருப்பாங்க. வியானா, ரம்யா இந்த ரெண்டு பேரும் பயங்கரமாக பாதிக்கப்படுவாங்க. அந்த ரெண்டு பேரை வீட்டுக்குள்ள உள்ளவங்க எல்லாரும் போட்டு கும்முவாங்க, சும்மா சும்மா கும்முவாங்க, சும்மா சும்மா கும்புவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.